ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வரவேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. வாசகர் பிரியர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க, ஏன் வந்து டியூரேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேங்க. நீங்கள் அந்த கொஸ்டினை தவிர வேறு எது வேணால் கேளுங்க, நான் அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். ஒரு கொஞ்ச நாள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நியூ மொபைல் வாங்குற வரையிலும் ஸ்டோரி வந்து கம்மியாக தான் வரும், புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். தியா கடைத்தெருவுக்கு செல்லலாம் என்று நடந்து கொண்டிருந்த வேளையில் அப்பொழுது யாரோ ஒரு நபர் தன்னை பின்தொடர்வதை கவனித்த அவளோ திரும்பி கூட பார்க்காமல் வேக வேகமாக தனது நடையை தொடர்ந்தாள். பிறகு அவள் தேவையான அனைத்தையும் வாங்கிவிட்டு திரும்பி பார்க்கவும் அந்த நபரோ அங்கே இல்லை. பிறகு பெருமூச்சை விட்டுவிட்டு வீட்டிற்கு தனது நடையை தொடர்ந்தாள். ஒரு கொஞ்ச நேரம் கழித்து திரும்பவும் அந்த நபர் தியாவை பின்தொடர்ந்து வந்தார். அப்பொழுது ஒரு சில நிமிடங்களில் தியா வீட்டை வந்தடைந்தாள். அப்பொழுதும் அந்த நபரோ வீடு வரைக்கும் வந்ததை கவனித்த அவளுக்கோ உள்ளுக்குள் படபடப்பு அதிகமானது. பின்னர் வேக வேகமாக வீட்டிற்குள் நுழைந்த தியா வீட்டின் கேட்டை நன்றாக சாத்திவிட சொல்லிவிட்டு தனது வேலைகளை தொடர்ந்தாள். அப்பொழுது வீட்டின் காலிங் பெல்லை யாரோ தொடர்ந்து அடிக்கவும் தனது முந்தானையால் முகத்தை துடைத்து கொண்டு கதவை வேகமாக திறக்கவும் அப்பொழுது அங்கே வாட்ச்மேன் நிற்கவும், சொல்லுங்க தாத்தா என்று கேட்கவும் தனது பின்னால் நின்றிருந்த அந்த நபரை கை காட்டினார். அதை பார்த்த அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. இவன் நம்மளை ஃபாலோ பண்ணிட்டு வந்த ஆளு தானே என்று தன் மனதில் நினைத்து கொண்டு, சொல்லுங்க யார் நீங்க என்று கேட்டுக்கொண்டிருக்க வீட்டில் இருந்த ராமுவும் விக்ரமும் யாரு என்று கேட்டுக்கொண்டு அவர்களும் அங்கே வந்தடைந்தனர். யாரும் அதியா இது என்று ராமு கேட்கவும் அவளுக்கு என்ன சொல்வது என்றே அக்கணம் தோன்றவில்லை. அப்பொழுது அந்த நபரிடம் விக்ரமோ, ஹலோ மிஸ்டர், யார் நீங்க என்று கேட்கவும் அந்த நபரோ தியாவோட கணவர் என்று அவர் கூறவும் தியாவுக்கும் ராமுவுக்கும் தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்றீங்க? நான் உங்களை முன்ன பின்ன பார்த்ததே கிடையாது, எப்படி இப்படி சொல்றீங்க என்று தியா கேட்கவும், ஒரு நிமிஷம் அமைதியா தியா என்று விக்ரம் தியாவை அமைதிப்படுத்த, நீங்க சொல்லுங்க என்று அந்த நபரிடம் விக்ரம் கேட்கவும், இந்த பொண்ணை நான் தான் வலுக்கட்டாயமாக தூக்கிட்டு போய் அவள் வாழ்க்கையே சீரழிச்சிட்டேன். அது என்னமோ தெரியல, இவளுக்கு செஞ்ச துரோகத்திற்கு கர்மா என்னை துரத்த ஆரம்பிச்சிருச்சு. என்னால் நிம்மதியாக கூட இருக்க முடியல. நான் கிட்டத்தட்ட ரொம்ப காலமாக இவங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன். எதர்ச்சியாக இன்னைக்கு வழியில் பார்த்தேன், அதான் இவங்களை என்னுடனே கூட்டிகிட்டு போயிடலான்னு வந்திருக்கேன் என்று அந்த நபர் கூறினார். இதை கேட்ட தியாவோ, இல்லை இல்லை, சத்தியமாக இவர் யாருன்னு எனக்கு தெரியாது, இவர் பொய் சொல்கிறாரு, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் என்று கையெடுத்து கும்பிடவும், தியா அன்னைக்கு நீ என்ன சொன்ன? இந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு கேட்டதுக்கு எனக்கு யாருன்னு தெரியல, என்னை தூக்கிட்டு போய் கெடுத்துட்டாங்க அப்படின்னு தானே சொன்னேன். பார்க்க போனால் இவர் சொல்கிறதும் கரெக்டாக தானே இருக்குது. இவரும் நீ சொன்ன மாதிரி தானே சொல்கிறாரு. இவரு தான் தன் தவறை உணர்ந்து உன்னை கூட்டிகிட்டு போகலான்னு வந்திருக்கிறாருல்ல, அப்புறம் ஏன் தயங்குற, போக வேண்டியது தானே என்று விக்ரம் கூறவும், ஐயோ புரிஞ்சுக்கோங்க விக்ரம், இவர் ஏதோ பொய் சொல்கிறாரு, நம்பாதீங்க என்று தியா அழுது கொண்டே பேசி கொண்டிருந்தாள். பின்னர் விக்ரமும் அந்த நபரிடம், நீங்கள் போய் தியாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போங்க என்று விக்ரம் கூறியதும் அந்த நபரோ தியாவிடம் கிட்ட நெருங்கவும், கிட்ட வராதீங்க, நான் உண்மையை சொல்லிடுறேன் என்று தியா அந்த பில்டிங்கே அதிரும்படி கத்தி கதறினாள். நான் சொல்லிடுறேன், நான் சொல்லிடுறேன் என்று கூறிக்கொண்டே அப்படியே சுவற்றில் சாய்ந்து கொண்டே மெது மெதுவாக கீழே சரிந்து உட்கார்ந்தாள். சொல்றேன்னு சொல்லிட்டு அமைதியா உட்கார்ந்தா எப்படி தியா என்று விக்ரம் கேட்கவும் தியா எதுவுமே பேசாமல் இருக்கவும், உங்ககிட்ட தான் கேட்குறேன் என்று கோபத்தில் கத்தவும், என்னோட குழந்தைக்கு அப்பா நீங்க தான் விக்ரம் என்று பட்டுன்னு சொல்லிவிட்டாள். இதை கேட்ட விக்ரமிற்கு தலை சுற்றுவது போல் இருந்தது. ஏய் என்ன பேசுற, என்னை அசிங்கப்படுத்துறியா? உடனே இதை கேட்ட தியாவின் கணவர் நான் தான் என்று சொல்லி வந்த நபரோ, சார் நீங்கள் செம்ம ஆளு சார், இந்த பொண்ணுக்கு நான் தான் புருஷன்னு சொல்லி கொஞ்ச நேரம் நடின்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு வந்தீங்க, ஆனால் இந்த பொண்ணுக்கு புருஷன் நீங்களா, நல்ல குடும்படா போங்க என்று அந்த நபர் பேசிக்கொண்டே வெளியில் சென்று விட்டார். அப்பொழுது அங்கே யாருமே எதுவுமே பேசாமல் ஒரு அரை மணி நேரம் மயான அமைதியே அங்கே நிலவியது. விக்ரமும் அமைதியாக சென்று டைனிங் டேபிளில் உள்ள சேரில் அமர்ந்து தன் தலையை அப்படியே டேபிளின் மேல் சாய்ந்து படுத்து கொண்டான். டென்ஷனில் தியாவோ ஒரு பக்கம் அழுது கொண்டு உட்கார்ந்திருக்க, குழந்தையோ அது பாட்டுக்கு ஒரு பக்கம் அழுது கொண்டிருந்தது. ராமுவும் ஒரு பக்கம் பயந்தவாறே நின்று கொண்டிருந்தார், என்ன நடக்கப் போகுது என்று விக்ரமையே பார்த்து கொண்டு. பின்னர் திடீரென ஆவேசத்தில் எழுந்த விக்ரமோ நேராக தியாவின் கையை இழுத்து, ஏய் உண்மையை சொல்லுடி, வயிற்றில் வளர குழந்தைக்கு நான் தான் அப்பன்னு எதை வச்சுட்டி சொல்ற? கொஞ்சம் கூட வாய் கூசாம இப்படி என்னை அசிங்கப்படுத்துறியே, ச்சீ, நீ எல்லாம் ஒரு பொண்ணா, முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடி என்று கூறவும் விக்ரம் செய்யும் செயலை அனைத்தையும் பொறுத்து கொண்டிருந்த ராமு ஒரு கட்டத்தில் பொங்கு எழுந்து விட்டார். போது நிறுத்துடா, அந்த பிள்ளை இவ்வளோ நாளாக எவ்வளோ நரக வேதனையை உன்னால் அனுபவிச்சுட்டு இருக்கான்னு தெரியுமா என்று ராமு கூறவும், அண்ணா நீங்களுமா? ஆமாம், தியா இந்த வீட்டை விட்டு வெளியே போச்சுன்னா நானும் போயிடுவேன் என்று கூறவும் இதை கேட்ட விக்ரமோ அதிர்ச்சியில் உறைந்து போனான். என்ன விக்ரம் பார்க்குற? தியா சொன்ன அனைத்தும் உண்மைதான் அண்ணா, உங்கள் மேலே எனக்கு ஒரு மரியாதை இருக்குது, அதை வீணா கெடுத்துக்காதீங்க என்று விக்ரம் சொல்லவும், இதுக்கு மேலே என்ன தம்பி எனக்கு மரியாதை வேணும்? கண்ணு முன்னாடி ஒரு உயிர் தினம் தினம் செத்துட்டு இருக்கு, அதை கரை சேர்க்கணும்னா ஒரு சில விஷயத்த உங்கள்கிட்ட நான் சொல்லிதான் ஆகணும்.
தியா வயிற்றுல வளர குழந்தைக்கு அப்பா வேற யாரும் இல்லை, நீ தான். என்ன பார்க்குற? அதுக்கு ப்ரூஃப் ஏதாச்சும் வேணுமா? வா என்று விக்ரமின் கையை பிடித்து இழுத்துச் சென்று வீட்டின் கேமராவை சர்ச் பண்ணி பார்க்கும்படி கட்டளையிட்டார். விக்ரமும் அமைதியாக ராமுவியே பார்க்கவும், என்ன பார்க்குற விக்ரம், ஓப்பன் பண்ணி பாரு எனவும் விக்ரமோ கேமராவை ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போதுதான் அவனுக்கு அனைத்துமே அதிர்ச்சியாக இருந்தது. நாம் பார்க்குற காட்சி உண்மைதானா என்று. அதில் விக்ரமோ தியாவின் கையை இரவு நேரத்தில் இழுத்து தனது ரூமுக்குள் கூட்டிச் செல்வதும், தியா ஒரு நாள் தனியாக இரவில் வெளியே நிற்கும்போது அவளை பின்னால் இருந்து அவன் அணைத்தது போன்ற காட்சியை பார்த்த அடுத்த கணம் டக்குன்னு அணைத்து விட்டான். இதற்கு என்ன தம்பி சொல்றீங்க என்று ராமு கேட்கவும், அண்ணா என்ன நடக்குது, எனக்கு ஒண்ணுமே புரியலையே என்று கூறவும், அதற்கும் சொல்கிறேன் கேளு என்று விக்ரமின் ரகசிய ரிப்போர்ட்டை தியாவிற்கும் ராமுவுக்கும் மட்டும் தெரிந்த அந்த ரிப்போர்ட்டை எடுத்துச் சென்று விக்ரமிடம் ராமு நீட்டினார். அதை வாங்கி படித்த அவனுக்கோ பேரதிர்ச்சியானது. தன்னிடம் இரண்டு கேரக்டர் இருப்பது அந்த ரிப்போர்ட்டில் இதை அவனால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அண்ணா கேமரால நல்லா பாருங்க, என்ன மாதிரியே வேற ஒருத்தன் இருப்பான் போல, அவன்தான் தியாவை இப்படி பண்ணிட்டு இருக்கான். வாய்ப்பே இல்லை விக்ரம், இது நீதான் நைட்டில் ஒரு கேரக்டராகவும் பகலில் ஒரு கேரக்டராகவும் மாறி வாழ்ந்துக்கிட்டு இருக்க என்று ராமு கூறினார். அண்ணா நீங்கள் சும்மா லூசு மாதிரி வளராதீங்கண்ணா. தியா ராமுண்ணா சொல்கிறது பொய்ன்னு சொல்லு தியா. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை விக்ரம்னு என்கிட்ட சொல்லு என்று கெஞ்சி மன்றாடினான் தியாவிடம். தம்பி நான் சொல்கிறது உண்மைதான்ப்பா, தியா சொன்னா அதை நான் ஏற்றுக்கிறேன் என்று கூறினான். அதான் தம்பி ஆல்ரெடியே சொல்லிடுச்சே, நீ தான் அப்பா என் குழந்தைக்குன்னு, இதுக்கப்புறம் என்ன வேணும்? ராமு கூறுவதை விக்ரம் காதிலே வாங்காமல் தியாவிடம் திரும்ப திரும்ப கேட்டதையே கேட்டுக்கொண்டு இருந்தான். சொல்லு தியா. ராமு அண்ணா ஏதோ ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு வந்து காட்டுறாரு. வீட்டில் இருக்கிற கேமராவையெல்லாம் சர்ச் பண்ணி பார்த்தா அதில் என்ன மாதிரியே வேற ஒருத்தன் வரான். அவர் சொல்கிற மாதிரி எல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லு என்று தியாவிடம் கேட்டதும் தியாவோ அது வந்து என்று சொல்ல ஆரம்பித்தாள். அங்கே ராமுவும் விக்ரமும் தியா என்ன சொல்ல போகிறாள் என்று அவளையே உற்று பார்த்து கொண்டு நின்றிருந்தனர். தியாவோ, ராமன் நான் சொல்கிறது எல்லாம் உண்மைதான் விக்ரம். நீங்கள் நைட்டில் ஒரு கேரக்டராகவும் பகலில் ஒரு கேரக்டராகவும் இருக்கிறீங்க. நீங்கள் வீட்டின் கேமராவில் பார்த்தது அனைத்துமே உண்மைதான். அது வேற யாரும் இல்லை, நீங்கள் தான், நீங்களே தான் என்று கண்ணீர் மல்க விக்ரமிடம் கூறி, நான் உங்களிடம் பொய் சொல்லி என்ன பண்ண போகிறேன் என்று விக்ரமை ஓடிச் சென்று இறுக கட்டியணைத்து கதறினாள்.
பின்னர் விக்ரமும் மெது மெதுவாக யோசித்து பின்னர் தியாவை இறுக்கமாக அணைத்து கொண்டான். என்னை மன்னிச்சிடு Diya, I extremely very sorry dear, என்னால் உனக்கு எவ்வளோ தொந்தரவு என்று கண் கலங்கினான் விக்ரம். பின்னர் அங்கே அவர்கள் இருவரின் அழு சத்தம் முணுமுணுப்பாக கேட்டுக்கொண்டே இருந்தது. இவர்கள் இருவரும் அழுவதை பார்த்த ராமுவுக்கும் அழுகை வந்தது. தியாவும் விக்ரமும் இருவரும் ஒன்று சேர்ந்தனர். இனி என்ன நண்பர்களே, தியாவிற்கும் கதை கேட்கும் நமக்கும் விக்ரமின் கேரக்டர் இரண்டில் எது வந்தாலும் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இருக்கப் போவது இல்லை. இனி நடக்கப் போவது என்னவென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இதோட இன்னைக்கு பார்ட் முடியுதுங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், என்னோடய ஸ்டோரேஜ் ரொம்ப ரொம்ப லோ. அதனால தான் ரொம்ப கம்மியான டியூரேஷனில் நான் போட்டுட்ருக்கேன். இவ்வளோ தூரம் நீங்கள் கேட்டும் நான் போடாமல் இருக்க மாட்டேன். அதுக்கான ரீசனை சொல்லிட்டேன். அதை பற்றி மறுபடியும் திரும்ப திரும்ப நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இனிமேல் வேறு ஏதாச்சும் நீங்கள் டவுட் கேட்டிங்கன்னா அதுக்கு தான் ஆன்சர் வரும். இந்த டைமிங் ஏன் லோவாக போடுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை வராது. ஒரு கொஞ்ச நாள் பொறுத்துக்கோங்க. கண்டிப்பாக நான் நியூ மொபைல் வாங்கின அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ஆஃப் அன் ஹவர் கூட நான் போடுறேன், சரிங்களா? உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் ஒரு எபிசோடில் பார்க்கலாம். பாய்.